கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தின் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த செப்டம்பர் மாதம், இந்த 9ஆம் மாதம் 6ஆம் தேதி உங்களோடு கூட தொடர்ச்சியாக இந்த புது சிருஷ்டியை குறித்து தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். புது சிருஷ்டியுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் உண்டாக வேண்டும், மாற்றங்கள் உண்டாக வேண்டும், மாற்றம் உண்டாகிக் கொண்டே இருக்க வேண்டும். அப்படி மாற்றங்கள் உண்டாக வேண்டும் என்னால் தேவ சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், தேவனுடைய வார்த்தையை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும், அந்நிய பாஷையில் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். பிரியமான தேவ ஜனமே, பெந்தெகோஸ்தே நாள் வந்த போதெல்லாம் பரிசுத்தாவி வந்து இறங்கினார். நல்லது. இப்ப உங்களுக்கு ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லணும். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமைத்தனத்தில் இருந்தாங்க. நான் ஒரு வருஷம் உன் ஜனங்கள் அடிமைத்தனத்தில் இருப்பாங்க, அப்புறம் நான் அவங்களை என்ன செய்வேன், மிகுந்த வெள்ளி உடைமைகளோடும் பொன் உடைமைகளோடும் புறப்பட்டு இங்கே வரும்படி நான் செய்வேன் என்று சொல்லி ஆபிரகாமோடு கூட வாக்கு பண்ணினார். வாக்கு பண்ணப்பட்ட ஆபிரகாம் மரித்து போனான், ஈசாக்கு மரித்து போனான், யாக்கோபு மரித்து போனான், யோசேப்பும் மரித்து போனான். இந்த நிலையில ஜனங்கள் அடிமைத்தனத்தில் முறையிட்டார்கள், தவித்தார்கள், வேதனைப்பட்டார்கள், வாழ்க்கை கசந்து போனது. நெருக்கங்கள், துன்பங்கள், வேதனைகள், தடுமாற்றங்கள், இனி ஒரு வாழ்க்கை உண்டா என்கிற ஒரு கேள்விக்குறியில் இருக்கும் பொழுது கர்த்தர் அவருடைய பெருமூச்சை கேட்டு, நான் ஆபிரகாமோடு ஈசாக்கோடும் யாக்கோபோடும் பண்ணின உடன்படிக்கை நினைவு கூர்ந்தார் என்று வேதம் சொல்கிறது. யாத்திராகமத்தின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் கடைசி 2 வசனம் சொல்லுது, நினைவு கூர்ந்தார். நினைவு கூர்ந்தோடு மட்டுமல்ல, நேராக மீதியான் தேசத்துல ஓரேப் பர்வதத்துல ஒரு முட்செடி நடுவில் பற்றி எரிகிற அக்கினியில அந்த மகிமையில மோசேக்கு தரிசனமானார். மோசேயோட கூட பேசுகிறார். மோசே, எகிப்தில் இருக்கிற நான் அவர் ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுக்க, ஒரு முகவரையை கொடுக்கிறார். நான் ஆபிரகாமின் தேவன், நான் ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபுடைய தேவன். என் ஜனம் எகிப்தில் உபத்திரவப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க, ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற வேதனை என் சமூகத்துக்கு வந்து எட்டுது. அதை நான் கேட்டு கேட்டு எனக்கு வருத்தமாகி இன்றைக்கு நான் உன்னோட கூட பேச வந்திருக்கிறேன் அப்படின்னு. அப்போ அவன் சொல்றான், ஆண்டவரே நீர் வேற யாரையாவது அனுப்பும், ஆண்டவரே வேற யாரையாவது அனுப்பும், நான் அதற்கு தகுதியானவன் அல்ல என்றான். இன்னைக்கு நிறைய பேர் சொல்ற காரியம் தெரியுமா? எனக்கு அந்த கிருபை இல்லை, எனக்கு அந்த தகுதி இல்லை, எனக்கு அந்த அழைப்பு இல்லைன்னு சொல்லி நிராகரிக்கிறாங்க. ஆண்டவர் உங்களை தகுதிப்படுத்தி இருக்கும் பொழுது நீங்கள் நிராகரிப்பது எதற்காக? எனக்கு அந்த கிருபை இல்லைங்க, எனக்கு அந்த அழைப்பு இல்லை, எனக்கு அந்த தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நிறைய பேர் இருந்துச்சுன்னா இந்த மோசே மாதிரியே பேசுறாங்க.
மோசேட்ட பேசுறது யாரு? கர்த்தர் பேசுறார். சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானன், சர்வ பூமிக்கு ஆண்டவர். அவர் வந்து மோசேட்ட பேசுறார். மோசே சாக்கு போக்கு சொல்லுகிறார், எனக்கு இது முடியாது, நான் அப்படிப்பட்டவன் அல்ல அப்படின்னு சொல்லி தன்னை அதை விட்டு, அந்த தரிசனத்தை விட்டு வெளியே கொண்டு வர பிரயாசப்படுகிறான். கர்த்தர் தரிசனத்துக்குள்ளே நிற்க பிரயாசப்பட்டு பேசுறார். மோசேன்றார். அவன் உள்ள வர பார்க்கிறான். உன் காலில் இருக்கிற பாதரட்சியை கழட்டி போடு அப்படின்றார். நீ நிற்கிற பூமி பரிசுத்தமான பூமி. கர்த்தர் எந்த இடத்துல இறங்கி வந்தாலும் அது பரிசுத்தம் அல்லவா? அப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் தம்முடைய குமாரனாய் இயேசு கிறிஸ்துவின் மூலமா உங்களுக்கு வந்திருக்கிறது எவ்வளவு ஒரு காரியம் அல்லவா? அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தவான்களாய் இருப்பதற்கல்லவா உங்களை அழைத்தார். பிறகு தகுதி இல்லை தகுதி இல்லைன்றீங்க. எனக்கு தான் தகுதி இல்லை அப்படின்னு சொன்னேன். என்னை விட்டாரா? தோத்திரம். நான் படிப்பு அறிவில்லாதவன். சோத்திரம். ஆனா இன்றைக்கு பாருங்க, உங்களோடு கூட இந்த காணொலி மூலமாய் பேசும்படியாக கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணியிருக்கார். தேவனுடைய கிருபை. அதனால் தகுதி இல்லைன்னு சொல்லாதீங்க, மோசே சொன்ன மாதிரி சொல்லாதீங்க. ஆண்டு கீழ்ப்படிங்க, ஆண்டு ராசிப்பேன். நான் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, தகுதி இல்லாதவர்களை தகுதிப்படுத்தி அழைப்புக்கு வெளியே இருந்த ஜனங்களை அழைப்புக்குள்ளே கொண்டு வந்து ஆசீர்வதித்து ஒரு பெரிய திட்டத்தோட நோக்கத்தோட வேறு பிரிக்கிறவரே, உமக்கு கோடான கோடி சோத்திரம். இந்த காணொலி மூலமாய் காணொலி கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை புது சிருஷ்டியாய் மாற்றி உம்முடைய செயல் திட்டத்தை செய்வதற்கு பிரித்தெடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். தொடர்ந்து பெரிய காரியங்களை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.